ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று எல்லாரும் பார்த்துட்டு போவீங்க, இந்தியா விசஸ் ஆஸ்திரேலியாவோட செமிஃபைனல் மேட்ச்சு. இந்தியா அணி கடைசி வர போராடி அபார வெற்றி பெற்றிருப்பாங்க. இந்தியா அணி ஆஸ்திரேலியாவை வெளியேற்றிட்டாங்க இந்தியா அணி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் ரோஹித் சர்மா டாஸை லாஸ் பண்ணுறாரு. ஸோ டாஸ் வந்து கிட்டத்தட்ட இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் நாலு லாஸ், தொடர்ச்சியாக பதிமூணு டாஸ் லாஸ் பண்ணியிருக்கிறாராம் ரோஹித் சர்மா. அந்த ஒரு சாதனைக்கும் சொந்தக்காரராக இருக்கிறாரு. ஸோ ஸ்டீவன் ஸ்மித் அவர் பேட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவங்க நார்மலாக ஸ்டார்ட் பண்ணாங்க. கொனாலி அவங்க ஷாட்டுக்கு பதிலாக கொண்டு வந்திருந்தாங்க. அவர் ஒரு ரனில் ஷமி கில்ல கேட்ச் ஆகி அவுட் ஆனார். ஹெட்டு பயங்கரமாக அக்ரஸிவ் ஆடுறாரு. முப்பத்தொம்போது ரன் அடிக்கிறாரு. நம்ம வருண் சக்கரவர்த்தி கிட்ட அவுட் ஆகிறாரு. ஸோ அப்படி விக்கெட் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஸ்மித்து லபுச்சேனும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ஸோ லபுச்சேன் ஒரு இருபத்தொம்போது ரன் தான் அவுட்றாரு. இங்கிலீஷ் வராரு, அவரும் பதினஞ்சு ரன்ல பன்னெண்டு ரன்ல நடைய கட்டுறாரு. ஸோ அடுத்து கேரி உள்ளே வந்தார். கேரி ஸ்டீவன் ஸ்மித் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொண்டு போனாங்க. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி கேரி வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட ரன் அவுட் ஆனார். அறுபத்தி ஒரு ரன்ல சூப்பராக ஆடினார். ஐம்பத்தேழு பால்ல அறுபத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு கேரி. ஸ்டீவன் ஸ்மித் கடைசி வர போராடினாரு. ஷமி கிட்ட சரியான பவுலிங், சூப்பரான பவுல். ஸ்டீவன் ஸ்மித் போல்ட் ஆனாரு முகமது ஷமி கிட்ட. ஸோ அப்படி இப்படின்னு அவங்க ஒரு இரநூத்தி அறுபத்தாறு நாலு ரன்னு பத்து விக்கெட் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நான் மூணு பால் பேலன்ஸ் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ஐம்பதாவது ஓவர் லாஸ்ட் மூணு பால் பேலன்ஸ் இருந்தது. இரநூத்தி அறுபத்தஞ்சு அடிச்சா வின்னு அப்படிங்கிற இலக்கோட இந்தியா பேட்டிங் வராங்க. ரோஹித் சர்மா, சுப்மன் கில் ஓப்பனிங் நல்லா ஒரு ஸ்டார்ட். இருபத்தஞ்சு ரன்னுக்கு நோ லாஸ் வர இருந்தது. கில்லு அவுட் ஆறாரு. அடுத்து ரோஹித் சர்மாவும் கொனாலி அவர்கள் பால்ல வந்து அவுட் ஆறாரு. ரெண்டு பேரும் அவுட் ஆடுறாங்க. விராட் கோலி அண்டு ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு கடைசி வரை கொண்டு போனாங்க. ஒரு கட்ட, அதாவது நூற்றி நாற்பது பால் நூற்றி நாற்பது ரன், இதே மாதிரி கடைசி வரை அவங்க கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. நூற்றி சம்திங் தொண்ணூறு தொண்ணூறு அந்த மாதிரிலாம் வந்தது. தொண்ணூறு பால் தொண்ணூறு ரன், அறுபது பால் அறுபது ரன் அந்த மாதிரிலாம் வந்தது. ஸ்ரேயஸ் ஐயர் வெளியேறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ரன்ல ஸ்ரேயஸ் ஐயர் வெளியேறாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷர் பட்டேல் உள்ள வர்றாரு. அக்ஷர் பட்டேலும் தன் பங்குக்கு நல்லா விளாண்டுறாரு. ஒரு அக்ரெசிவ் ஆடிட்டு இருக்கிறாரு. ஒரு இருபத்தேழு ரன் அடிக்கிறாரு. ஸோ அவர் நான் நல்லா பேட்டிங் பண்றாரு. இங்கே மறுபக்கம் விராட் கோலி சூப்பராக ஆடுறாருங்க. கடைசி வரை ஜெயிச்சு கொடுத்துருவாருன்னு ஒரு நம்பிக்கையில இருக்கும்போது விராட் கோலி தன் விக்கெட்டை அவுட் ஆறாரு. ஸோ விராட் கோலி போன உடனே ஹர்திக் பாண்டியா அண்ட் கே எல் ராகுல் ரெண்டு பேருமே நல்லா ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ சூப்பராக ஆடுறாங்க. இங்கே ஹர்திக் பாண்டியா என்ன செய்யறாருன்னா நிறைய டாட் பால் வைக்கிறாரு. தன்வீர் சங்கா பால்ல நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம்.
மொத்தம் நாலு பால் டாட் பால், அடுத்து ஒரு சிக்ஸு. சாம்பா ஓவரில் டாட் பாலு சிக்ஸு, கிட்டத்தட்ட பத்து டாட் பாலுக்கு மேலேயே வச்சிருப்பாரு. அங்கே தான் ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணாங்க ஆஸ்திரேலியா. சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருந்தது. ஹர்திக் பாண்டியா ஆகட்டும், கேஎல் கேஎல் ராகுல் ஒரு லாஸ்ட்டில் ஒரு சிக்ஸ் அடித்து ஃபினிஷ் பண்ணுவார். ஸோ எனக்கு தெரிஞ்சு ராகுல்ல முன்னாடி வரணுங்க, அவரை கொண்டு பின்னாடி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். பட் இருந்தாலும் அவர் தன்னை ப்ரூவ் பண்ணிட்டு போனார் ராகுல், அதை நம்ம பாராட்டியே ஆகணும். ஹர்திக் பாண்டியா நல்லா பண்ணாரு. கடைசி வரை எல்லாரும் பயந்தாங்க, அந்த மாதிரி கடைசி வரை எல்லாருமே சூப்பராக ஆடினாங்க. அதுவும் நம்ம பாராட்டுக்குரிய விஷயம். தென் மேட்ச்சு, அதாவது கடைசி வரை ஃபைட் பண்ணாங்க ஆஸ்திரேலியா, அதை நம்ம ஒத்துக்கவே கூடாது. ஸ்டீவன் ஸ்மித் ரொட்டேட் பண்ணிட்டே இருக்காரு. சாம்பா ஒரு பக்கம் ரொட்டேட் பண்றாரு, மேக்ஸ்வெல் சாம்பா கொண்டு போறாங்க, திரும்ப அடுத்து கொனாலி மேக்ஸ்வெல் கொண்டு போறாங்க, அடுத்து டன்வீர் சங்கா உள்ள வராரு, எலிஸ் உள்ள வராரு, மாத்திக்கிட்டே இருக்காரு. சூப்பரா பண்ணாரு, ஃபென்டாஸ்டிக் கேப்டன்சி பண்ணாரு. அதை நம்ம பாராட்டுக்குரிய விஷயம்தான். ஸோ இதாங்க நேற்று நடந்தது. ஃபைனல் போயாச்சு. யார் கூட ஃபைனல் ஆட போகிறோம், நியூசிலாண்டா சவுத் ஆஃப்ரிக்காங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணுறீங்க? Finally chase master Virat Kohli man of the match வாங்கியிருக்கிறாரு. ஸோ அவரோட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, அடுத்த வீடியோ சந்திப்போம்.